தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்ற கோட்பாட்டுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முக்குலத்து சொந்தங்களுக்கு வணக்கங்கள். திருநெல்வேலியில் படுகொலை செய்யப்பட்ட பட்டியல் இனத்தை சார்ந்த ஐடி ஊழியர் கவின் கொலையை நியாயப்படுத்த வரவில்லை. அந்த கொலை நடந்திருக்கக்கூடாது என்பதே ஒட்டுமொத்த முக்குலத்தோர் எண்ணங்கள் ஆகும். ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு கொலை நடந்துவிட்டது. அதற்கு எங்கள் சார்பில் மிகவும் வருந்துகிறோம். அன்பு தங்கை சுபாஷினி அவர்களுக்கு நான் சொல்வது என்னவென்றால், நீங்கள் காதலித்தது ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்த காதல் செய்திருக்கிறீர்கள். அது பள்ளிக்கூட பருவத்திலிருந்தே உங்கள் மனதிலே வேற்றத்தாழ்வுகள் இல்லை. எல்லோரும் சமம் என்று நினைத்தீர்கள். வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்தீர்கள். கள்ளங்கபடம் இல்லாத சுபாஷினியுடைய உள்ளத்தில் இவ்வளவு பெரிய கொலை பாதகம் தன் குடும்பத்துக்குள்ளே வருமா, தன் தம்பிக்கு வருமா என்று நீங்கள் கனவிலும் நினைத்திருக்கவில்லை. தன் அப்பா அம்மா இருவருமே காவல்துறையில் அதிகாரிகள், எஸ்ஐயாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர்கள் வேலையை இழந்து அப்பா கைது செய்யப்பட்டிருக்கிறார். தம்பி கொலைகாரன் பட்டத்தில் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறார். அம்மாவிற்கு சிபிசிஐடி சம்மன் அனுப்பி ஆஜராக வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். தங்களுடைய குடும்பம் எவ்வளவு சின்ன பின்னமாகி நடுரோட்டிற்கு வந்திருக்கிறது பார்த்தீர்களா தங்கை சுபாஷினி அவர்களே? இதெல்லாம் யாரால்? உங்களால் தான் உங்கள் குடும்பம் நடுரோட்டிற்கு வந்திருக்கிறது. தயவு செய்து முக்குலத்தோர் பெண்களே சிந்தியுங்கள். ஆணவ கொலைகள் பெண்கள் மூலமாகவே அரங்கேறி வருகிறது. கொடுமைகளை அனுபவித்துக் கொள்வது இந்த முக்குலத்தோர் சமுதாயம் மட்டுமே. ஆகையால் எச்சரிக்கையாயிருங்கள் முக்குலத்து பெண்கள் அவர்களே. திரு சுபாஷினி அவர்களுக்கு நான் சொல்வது, கள்ளங்கபடம் இல்லாத உங்கள் மனதில் காதலை வளர்த்தீர்கள். நீங்களே ஒரு வீடியோவும் அதில் போட்டிருந்தீர்கள், நான் உண்மையாகவே காதலித்தேன் என்று. இதை கேட்கும் ஒவ்வொரு முக்குலத்து சொந்தங்களுக்கும் கொதித்து எழுந்தார்கள். ஒரு மறவர் வீட்டு பெண்ணா இப்படி அநியாயமாக கொலை பாதகத்திலே தம்பி ஜெயிலுக்கு போனானே, இவள் ஏன் அவ்வாறு காதலிக்க வேண்டும் என்று கொந்தளித்து எதிர்ந்தார்கள், கண்ணீர் விட்டார்கள், கதறினார்கள். எல்லாம் யாரால்? சுபாஷினி அவர்களே சிந்தியுங்கள். உங்களைப் போன்று பல்லாயிரக்கணக்கான பெண்கள் சுய ஒழுக்கத்தோடு இருந்திருந்தால் இந்த அவமானங்கள் தேவர் சமுதாயத்திற்கு கிடைத்திருக்குமா? சொல்லுங்கள். பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாகவும் தன் படிப்பிலே முதுமை பெற்று மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு வந்து சமுதாயத்திலே நல்ல பிள்ளை என்று பெயர் எடுக்க வேண்டாமா? பள்ளி பருவத்திலிருந்தே ஜாதியை நீங்கள் மறந்தீர்கள், எல்லாம் சமம் என்று நினைத்தீர்கள்.
காதலித்தீர்கள். ஆனால் கடைசியில் அப்பா அம்மாவுக்கு தெரிய வந்ததுடன் அப்பா அம்மா ஒற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் மனம் கேட்கவில்லை. எப்படி மருமகன் என்று சொல்வார்கள்? வேதனைப்பட்டார்கள். தம்பி உணர்ச்சி வசப்பட்டான். இதுதான் நடந்தது. ஆக கவின் கொலை நடந்திருக்க கூடாது என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். சுபாஷினுடைய போட்டோவை இணையதளங்கள் வாயிலாக எவ்வளவு இழிவான கேவலமான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்தே தெரிகிறதா, கடல் நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கித்தான் குடிக்கும் என்பதை இழிவுத்தனமாக இகழ்ச்சியாக அந்த பெண்ணினுடைய போட்டோக்களை இணையத்திலே பரப்பி அவளை தேவடியாள் பட்டம் கட்டி, இதே உங்கள் சகோதரியாக இருந்தால் இவ்வளவு கீழ்த்தனமாக அந்த சுபாஷினியுடைய போட்டோவை நீங்கள் பகிர்ந்திருப்பீர்களா? ஆகவே சுபாஷினியை போன்று முக்குளத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் நான் எச்சரிக்கை விடுகிறேன். இது ஒரு எச்சரிக்கை பாடம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தாய் தாப்பன், உங்களுடைய உறவினர்கள், உங்கள் சகோதரன் சகோதரிகள் நடுரோட்டிற்கு வராமல் இருக்க வேண்டுமென்றால், சுய ஒழுக்கத்தோடு இருக்க, மானத்தோடு இருக்க வேண்டுமென்றால், மரியாதையோடு பெற்றோர்கள் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டுமென்றால், அவர்கள் அரசு பணியிலே நீடிக்க வேண்டுமென்றால், நான் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன் சகோதரிகளுக்கு, முக்குலத்து சகோதரிகளுக்கு சொல்லிக் கொள்கிறேன், தயவு செய்து பட்டியலின சகோதரர்களை நீங்கள் காதலிக்காதீர்கள். அப்படி காதலித்தால் இந்த நிலைமைதான் உங்கள் பெற்றோர்களுக்கும் ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.